தம்பி, உங்க பேர் என்னையா?
கவிராஜன்.
கவிராஜன். கவிராஜன், அப்படியே அந்த கையை கீழே போட்டுங்க, கையை கட்ட வேண்டாம்.
ஓகே.
சிறப்பு. சரி, எந்த ஊருங்கய்யா?
நான் பத்திரகாளிபுரம்.
பத்திரகாளிபுரம். சிறப்பு. இங்க என்ன நிகழ்வு நடந்துட்டு இருக்கு இப்ப?
முருகனுக்கு பெருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
முருகனுக்கு பெருவிழா நடக்குது. சரி, யார் நடத்துறாங்க?
கட்சிக்காரங்க நடத்துறாங்க.
கட்சிக்காரங்க. எந்த கட்சி நடத்துறாங்க?
சீமான் கட்சி.
சீமான் கட்சியா? சீமான் கட்சியோட பேர் தெரியுமா உங்களுக்கு?
நாட் தமிழர்.
நாம் தமிழர். கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
நாம் தனி தமிழர்.
நாம் தமிழரா? சிறப்பு. எப்ப இருந்து உங்களுக்கு சீமான் தெரியும்?
எனக்கு பதினோரு வயசுல இருந்து தெரியும்.
உங்களுக்கு பதினோரு வயசுல இருந்து தெரியுமா? சிறப்பு. எப்படி தெரியும் அவர் உங்களுக்கு?
அவரை நான் டிவில பார்த்திருக்கேன்.
டிவியில பாத்திருக்கீங்களா? எங்க அதிசயமா இருக்கு. ஆஹ் சரிங்க.
இந்த கட்சியில சொல்லி பார்த்திருக்கேன். இந்த கட்சியில சொல்லி போவாங்க, கொடியெல்லாம் சொல்லி காமிப்பாங்க.
ஆஹ் கொடியெல்லாம் கட்டும் போதெல்லாம் பாத்திருக்கீங்க.
ஆஹ் அதெல்லாம் வச்சு தெரியும் அவரை.
அவர் சிறப்பு. உங்களுக்கு இது சீமான் அண்ணனை பத்தி பேசணும்னு வாலண்டியரா வந்து நான் பேசுறேன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்க சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச சொன்னா அவர் நல்லவர்,
நல்லவர். சரி, அதாவது
மக்களுக்காக நல்லா உதவி செஞ்சிருக்காரு.
நல்லா உதவி செஞ்சிருக்காருங்களா?
ஆஹ்
சிறப்பு.
இதெல்லாம் பண்ணிருக்காருங்க.
அவர் தெரியும், அப்படி ஒரு மனுஷன் இருக்காரு, நல்ல மனுஷன்.
ஆ ஆமா, நல்ல மனுஷன் தான் அவரு.
இப்ப ஒருவேளை உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சால்,
அவருக்கு தான் போடுவேன்.
பாருப்ப கேள்விக்கு முன்னாடி பதில் வருது.